ஏ சோனியா, ஏ சோனியா, எந்தி. இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகணும், எந்தி. ம் இருமா, ஒரு அஞ்சு நிமிஷம். அஞ்சு நிமிஷமா? எந்திக்கே இல்லையா? மணி ஏழு ஆகுது. இரேம்மா, ஒரு அஞ்சு நிமிஷத்தில் என்னம்மா குறைஞ்சி போகிறேன்? நான் ஒன்றும் குறைஞ்சி போக மாட்டேன். நீ தான் லேட்டாக போய் அடி வாங்க போகிற. இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கினானா கீழே விழுந்துட போகிற. எந்திட்டி. அடியாத்தி, இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகுமா வேணாமான்னு தெரியலையே. இன்னைக்கு பேப்பர் வேறு கொடுப்பாங்களா, பயமாக இருக்க. காலையில் எந்திக்கணும், நம்ம அம்மா சொல்கிறதுக்கு முன்னாடியே எந்திரிச்சு கிளம்பணும் அப்படிங்கிறது கிடையாது. டெய்லி குலைக்கணும். நான் கிடந்து ஒரு வாரம் லீவு எப்படி தான் போச்சுனே தெரியலை. தூங்கி எந்திரிச்சேன், அதுக்குள்ளே ஒரு வாரம் லீவு முடிஞ்சு போச்சு. இதுவே ஸ்கூலில் இழுத்தடிக்கும். டெய்லி காலையில் ஒரு பீரியட் போகிறதுக்குள்ளேயும் உயிர் போயிடும். என்னட்டு எந்திரிச்சு யோசிச்சுக்கிட்டு இருக்க? எந்திரிச்சு கிளம்புறதுக்கு முன்னாடி பருப்பே பள்ளத்தை இப்போ. நானே இங்கே வெறுப்பில் இருக்கேன், இவ வேறு பள்ளத்தையும் உள்ளத்தையும் இருக்கா. அப்பா மாவன், நீ போய் உன் வேலையை பரமா, நான் எந்திரிச்சு கிளம்பிடுவேன். இன்னைக்கு உனக்கு ஸ்கூல் அக்கா, அப்போ என் கூட இன்னைக்கு விளையாட மாட்டியா? உனக்கு உன் பிரச்சனை. உன்ன மாதிரி பால்வாடிக்கு போகிறதா இருந்தால் எனக்கு பிரச்சனையே இல்லையே. நான் தான் பரீட்சை எழுதணும், பாஸ் ஆகணும், எரிச்சலாக வருது. நான் அம்மா கூட ஜாலியாக இருப்பேன் பகல் ஃபுல்லாக. இரு, ரொம்ப ஜாலியாக இருக்கு. திடீர்னு அடிப்பா. சோறு வடிக்கும்போது கையில் கொட்டிட்டோம்னா அடிப்பா, அப்போ வாங்கிக்கோ. எப்படிலாம் ஒன்றும் இல்லையே, எனக்கு அம்மா சோறுலாம் ஊட்டுமே. தள்ளிக்கோ, நான் குளிக்க போகிறேன். அவளுக்கு லீவ் விட்டதுலேருந்து நம்மளும் கிடந்து தூங்கியாச்சு. இனிமேல் காலைல எழுந்துச்சி சமையல் பண்ணணும். இது சின்னதுக்கு வேறு பாலாற்றணும், அது செய்யணும் இது செய்யணும். அவருக்கு வேறு காப்பியை போட்டு கொடுக்கணும். காப்பி காப்பியும் வேறு காலைல எழுந்திரிச்ச உடனே. என்ன பண்ண, இனிமேல் ஓடணும் தான். ஏம்மா, தண்ணி எவ்வளோ ஜில்லுன்னு இருக்குது. பகல் ஃபுல்லாக பற்றிக்கிட்டு எரியும். காலையில் போய் தண்ணியை திறந்தோம்னா ஐஸ் கட்டி மாதிரி வரும். சை, எரிச்சலாக தண்ணி கூட நம்ம சோதிக்குதுப்பா. சும்மா நாலஞ்சு புக்கு எடுத்து வைப்பா. அன்றைக்கி ஃபுல்லாக பேப்பர் கொடுத்தா அடிக்க தானே போறாவா. அதுக்கு எதுக்கு எல்லாத்தையும் சமைச்சு அலைவானே. சரி, என்ன சாப்பிடு ரெண்டு வாய். என்னது மாதிரி செஞ்சு வச்சிருக்கா காலையில்? ப்ரெட்டு ஜாமுன் தான், சாப்பிடு. மற்ற நாள்லாம் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இந்த குவார்டர்லி லீவு, ஹாஃப் லீவு விட்டு போகும்போது தான் வயிற்ற கலக்குது. இதுலலாம் மார்க் வருதோ இதெல்லாம் ஃபெயிலோ தெரியல. நம்ம தான் முதல்ல வந்திருக்கோம் போல. ஹாய் சோனி. அதெல்லாம் இருக்கட்டும், இன்னைக்கு பேப்பர் கொடுப்பாங்களா? வயிற்ற கலக்குது இப்போவே. கொடுத்தா கொடுக்காங்க, நமக்கு என்ன? ஹாய் சோனி. பாட்டி வந்து உட்காரு.
Please subscribe for more videos.